செல்வனும் செல்வியும், இதற்கு ஓர் விளக்கம். செல்வன் என்பது அனுமனை குறிப்பது. அவன்தான் சொல்லையே தனது செல்வமாக கொண்டவன். சீதா பிராட்டி கற்பையே செல்வமாக கொண்டவள். அதனால் அவள் கற்பிச் செல்வி. இந்த ரெண்டு பேருமே செல்வர்கள். இந்த செல்வர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சந்தித்தது இல்லை. ஆனால் சந்திப்பு ஏற்பட ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அது என்ன வாய்ப்பு? ராமபிரானிடத்திலிருந்து அனுமன் பிரிந்து வரும் பொழுது ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வருகிறான். சீதா பிராட்டி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வருகிறான். அதற்காக இலங்கையில் இருக்கின்ற எல்லா வீடுகளையும் சுற்றி பார்த்தான், கிடைக்கவில்லை. கடைசியாக அங்கிருக்கின்ற அசோகவனத்தில் இருக்கலாம் என்று நினைத்து வந்தான். மரத்தின் மேலே ஏறி நிற்கிறான். உயரத்தில் இருந்து பார்த்தால் அவளை பார்க்கலாம் என்று நினைத்தான். அதே சமயத்தில் அந்த கற்பு செல்வி மரத்தின் அடியிலே வந்து நிற்கிறாள். அவருடைய நோக்கம் என்ன? இதுதான். நாம் இதுவரையிலும் சிறையில் இருக்கிறோம், நம்மை மீட்பதற்கு யாரும் வரவில்லை. அப்படியே மீட்டு கொண்டு போனாலும் நம்முடைய கற்பை காட்டுவதற்கு சான்று எதுவும் இல்லை. இந்த நிலையில உயிர் வாழ்வதை விட மனிதர்கள் நினைப்பது போல தற்கொலையே நமக்கு சிறந்தது என்ற எண்ணத்தோடு அந்த மரத்துக்கடியில் இருக்கிறாள். அதற்கு முயற்சி செய்து விட்டாள். அங்கிருக்கிற தொங்குகின்ற விழுதை கழுத்திலே மாற்றிக்கொண்டு விட்டாள். இதை மேலிருந்த அனுமன் கவனிக்கின்றான். இப்பொழுது என்ன செய்வது என்பது அவனுக்கு ஒரு தெளிவாக தெரிகிறது. எப்படி கீழே குதித்தான். எப்படி குதித்தான்? அவன் சொல்வல்லான் ஆகையினாலே எந்த இடத்திலே எந்த சொல்லை சொல்வது என்பது தெரியும். ஸ்ரீராம் ஜெய்ராம் என்று சொல்லிக்கொண்டு குதித்தான். இதை கேட்ட சீதா பிராட்டி மரணத்தில் இருந்து விடுபடுகிறாள். ஏன்? இந்த மந்திர சொல்லை சொல்லுகின்றவர்கள் இலங்கையில் யாரும் இருக்க முடியாது. ஆகையினால் இது நம்மை காப்பாற்றுவதற்காக வந்தவனாக இருக்கலாம் என்று எண்ணி மரணத்தில் இருந்து விடுபடுகிறாள். இருந்தாலும் உள்ளத்திலே ஒரு ஐயம். மாயமான் அனுப்பி நம்மை ஏமாற்றியது போன்று இப்படி அனுப்பி நம்மை ஏமாற்றுவதாகவும் இருக்கலாமே என்ற ஒரு ஐயம். இந்த ஐயத்தை அனுமன் போக்க வேண்டும். எப்படி போக்குகிறான்? அயோத்தியிலிருந்து இந்த பஞ்சவடிக்கு வரும் வரையிலும் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம், சித்திரகூடம், ஆரண்யம், பஞ்சவடிக்கு வந்த நிகழ்ச்சிகள் எல்லாம், ஒன்றுகளை எல்லாம் வரிசையாக தொகுத்து சுருக்கமாக கூறினான். ஆகையினாலே அதை கேட்ட பிராட்டி, ஓ, இது அங்கிருந்து வந்து சரியாக இருக்கிறது என்று ஒரு நம்புகின்ற நிலைக்கு வந்தாள். இன்னும் மேலும் நம்பிக்கை கொடுப்பதற்காக அனுமான் ராமபிரான் கொடுத்த மோதிரத்தை கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்ட சீதா பிராட்டி தன்னுடைய தலையிலே வைத்து கொண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள். அதே சமயத்தில் அனுமனும் மகிழ்ச்சியினாலே ஆடினான் பாடினான் என்ற அளவிற்கு உயர்ந்திருக்கின்றான். இருவர்களும் இப்போ மகிழ்ச்சியிலே திகழ்ந்து இருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சி பெருக்கு அனுமனிடத்திலே ஒரு எண்ணத்தை எழுப்புகின்றது. என்ன? ராமனிடத்திலே போய் சொல்லும் பொழுது இவருடைய கற்பின் தன்மையை சொல்ல வேண்டும். அது எப்படி சொல்லுவது என்பதற்காக அவன் ஒரு தந்திரம் செய்தான். அந்த தந்திரம்தான் அவனுடைய வாக்கிலே இருந்து வந்த வார்த்தைகள். என்ன வார்த்தை? பெருமாட்டி, இன்று என்னுடைய தோளில் எழுதி கொள்ளுங்கள், நான் கொண்டு போய் ராமனிடத்தையே கொண்டு சேர்த்து விடுகிறேன் என்பதுதான் அது தந்திரமாக மந்திர சொல்லாக ஆகிறது. உடனே சீதா பிராட்டி பதில் சொல்கிறாள், அனுமனே, நீ செய்தது உனக்கு முடியும், என்னை தொழிலை ஏற்றுக்கொள்ளவும் முடியும், நீ கொண்டு போய் சேர்ப்பது முடியும், உனக்கு அந்த வலிமை இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இந்த செயல் எப்படி இருக்கும்னு கேட்டால், கண்டு வா என்று சொன்னவன் கொண்டே வந்து விட்டான் என்று உனக்கு பெருமையை கொடுக்கும். ஆனால் இது எனக்கு சிறுமையாக அமையும். ஏன் சிறுமை? ஏன்னா இந்த சிறைக்கு நான் வந்ததற்கு யார் காரணமோ அவரே வந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு கருத்து. ஆகையினாலே நானே இந்த சிறையிலிருந்து விடுபட்டு விடுவேன், என் சொல்லினால் இலங்கையை சுடுவேன், சுற்றி எரிந்து விட்டு நாங்கள் போக முடியும். அது ஏன் செய்யலன்னு கேட்டால், அவன் வில்லிற்கு மாசென்று வீசினேன், அவனுடைய வில்லுக்கு பெருமை இருக்காது என்பதனால நான் அதை செய்யவில்லை. ஆகையினால ராமனுடைய வில்லின் பெருமையை காட்டுவதற்காகத்தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லி கடைசியாக நீங்கள் வந்திருக்கக்கூடிய அடையாளமாக என்னுடைய சூடாமணியை கொடுக்கின்றேன் என்று சூடாமணியை கொடுத்து சொன்னாள். கேட்டான், பெருமானிடத்தில் போய் என்ன சொல்லட்டும்? அதற்கு பதில், நான் என்ன ஒரு மாதம் இங்கே இருப்பேன், ஒரு மாதத்திற்குள் வந்து ராமபிரான் என்னை சிறை எழுப்பிக் கொண்டு போக வேண்டும். அது தவறினால் மறுபடியும் நான் மரத்துக்கடியிலே ஒன்று இருப்பேன். இதை பெருமானத்தில் சொல்லிவிடு. இதை கேட்ட அனுமான், நீங்கள் பயப்பட வேண்டாம், சொல்லுகின்ற காலத்திற்குள்ளேயே இது நிறைவேறும் என்று சொல்லி ஆறுதல் கொடுத்துவிட்டு வெகு வேகமாக பறந்து கிஷ்கிந்தைக்கு ஓடி வந்து விட்டான். ராமபிரானை பார்த்தான். மகிழ்ச்சியை சொல்ல வேண்டும், அதற்கு குறிப்பை முதல்ல காட்ட வேண்டும் என்பதற்காக குறிப்பாக தொழுது நின்றான். எப்படி தொழுதான்? தலையையும் கையையும் தெற்கு திசை நோக்கி திருப்பிக் கொண்டு காலை ராமன் வடக்க அங்கு திருப்பிக் கொண்டு படுத்தான். இதனை இந்த குறிப்பினை குறிப்பாக உணர்ந்தார் ராமபிரான். எப்பொழுது தலை தெற்கிலே இருக்கிறதோ அந்த சீதா பிராட்டி இருக்கிறாள் என்பதை நல்லா தெரிகிறது என்று சொல்லி மகிழ்ந்தான். ஆனால் தன் சொல்லினால் அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்கு முதல்ல என்ன சொன்னான்? கண்டேன் என்று முதல்ல சொன்னான். அதுதான் எதிர்பார்க்கிறது ராமபிரான். கண்டேன் என்று சொன்னால் பார்த்திருக்கிறோம். ஆனால் அவள் எந்த நிலையில் இருக்கிறாள் என்பது எப்படி தெரியும்? இத்தனை மாதமாக அயலானுடைய சிறையில் இருக்கும் பொழுது அவள் எப்படி இருந்தாள் என்பது எப்படி தெரியும்? அதற்காக அவள் நிலையை சொல்வதற்காக கற்பினுக்கு அணியினை என்று அடுத்து சொன்னான். அந்த கற்பினுக்கு அணியிலும் என்பதிலே கற்பையே தனக்கு அணியாக கொண்டவள் என்று ஒரு பொருள். அந்த கற்பு என்ற அந்த சிறப்பு குணம் நமக்கு ஒரு அணி வேண்டுமே என்று எல்லா இடத்திலும் சுற்றி பார்த்து அந்த அணியாக சீதை ஏற்றுக்கொண்டு விட்டது. கற்புக்கு அணியாகவும் இருக்கிறாள், கற்பையே அணியாகவும் பெற்றிருக்கிறாள் என்று இரண்டு பொருள் முடிவாக கற்பினுக்கு அணியினை என்று சொன்னார். இதுக்கு என்ன சான்று? என் கண்களால் கண்டேன், கண்களால் கண்டேன் என்று நான் பார்த்து, என்னுடைய கண்களால் மட்டுமல்ல சொல்லட்டுமா, சீதா பிராட்டியின் கண்களின் மூலமாகவும் கண்டேன். அந்த பெருமாட்டுடைய கண்களிலே நீங்கள் தான் வீட்டிருப்பதை பார்த்தேன். அதனால கண்களால் கண்டேன் என்பதும் அவர் சொன்னது. கண்டேன் கற்பினுக்கு அணியை கண்களால். எவ்வளவு சுருக்கமாக சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லி நிறுத்தி இருக்கிறான். ஆகையினால் எனக்கு தெய்வம், பெரும் தெய்வம் அந்த பிராட்டி தான் என்று சொல்லி அந்த சூடாமணியும் போனதற்கு அடையாளமாக கொடுத்து நம்ப வைத்தான். இந்த இடத்திலே பெரும் தெய்வம் சீதா பிராட்டி என்று சொன்னதை விவேகானந்தர் பின்னால் வந்த சுவாமி விவேகானந்தர் அதனை நன்றாக எடுத்து கூறி சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பெண்கள் எத்தனையோ பேர் பிறந்திருக்கலாம், ஆனால் சீதா பிராட்டி போன்று ஒரு பெண் இதுவரையிலும் இது பிறக்கவில்லை என்று சொல்லி அவள் நமக்கு தெய்வந்தான், அது தெய்வத்திற்கு சமமாக நாம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் இதை ஏற்றுக்கொண்டு பேசுகிறார். இந்த இடத்திலே அந்த செல்வனும் செல்வியும் எப்படி நமக்கு காட்சி கொடுக்கிறார்கள் என்றால், திருக்குறளிலே சொலல் வல்லான் சோர்விலன் அஞ்சான் அவனை இகலறிதல் வெல்லுதல் யாருக்கும் அரிது என்ற அந்த திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக இந்த செல்வன் நமக்கு காட்சி கொடுக்கிறான். அங்கு கற்புடை செல்வி எப்படி காட்சி கொடுக்கிறார்? பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின் என்ற அந்த திருக்குறளுக்கு எடுத்தாக காட்டுகிறார். தேடப்பட்ட பொருளும் கற்பு திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டு, தேடியவனும் திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டு. இப்படி சிறந்த நிலையிலே இங்கே மூவரும் மகிழ்கிறார்கள். தேடி வந்த அனுமனுக்கும் மகிழ்ச்சி, அதை கேட்ட ராமபிரானுக்கும் மகிழ்ச்சி, அந்த சிறையில் இருந்த சீதா பிராட்டிக்கு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை காணும் பொழுது, கேட்கும் பொழுது கேட்கும் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்கு மேலே இந்த இடத்திலே ஆத்மீக சான்றோர்கள் புகுந்து ஒரு உண்மையினை காண்கிறார்கள். ஆத்மீக பெரியோர்கள் உலகத்திலே பரமாத்மா, ஜீவாத்மா, ஆச்சாரியன், இது இங்கே காண்கிறார்கள். பரமாத்மாவாக இருக்கிறது ராமபிரான், ஜீவாத்மாவாக இருக்கிறது சீதா பிராட்டி, ஆச்சாரியனாக விளங்குவது அனுமன். ஜீவாத்மாவை பரமாத்மாவிலே கொண்டு போய் சேர்ப்பது ஆச்சாரியனுடைய கடமை, அதற்கு திறமை வேண்டும். அப்படி இந்த இடத்திலே அனுமன் ஆச்சாரியனாக காட்சி கொடுக்கிறான் என்று சொல்லி அவர்கள் இதனை இப்படி நிறைவு செய்கிறார்கள். இதை கேட்கும் பொழுது நமக்கு உலகில் இன்பமும் கிடைக்கிறது, ஆத்மீக ஆனந்தமும் கிடைக்கிறது. இதை சொல்லுகின்ற சுந்தரகாண்டத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களெல்லாம் இன்பமும் ஆனந்தமும் பெறலாம்.